சம்பவம் பண்ணிட்டாரு மக்களே நம்ம VGS. So welcome to Mani Views guys. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சு, என்னெல்லாம் விஷயங்கள் நடந்துச்சு, அங்கே இடத்தெல்லாம் கட் பண்ணாங்க, ஸோ எப்படி இருந்துச்சு ஓவராலாக இன்றைக்கி எபிசோடுன்றதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இன்றைக்கி எபிசோடில் ஒரு மெயினான கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம விஷால் அவர்களுக்கு ஒரு ரோஸ் தான். சிறப்பான தரமான ரோஸ் மக்களே நம்ம விஜேஎஸ் அவர்கள் வச்சு செஞ்சுட்டார். நம்ம விஷாலை அவர் பண்ண ஃபேவரட்டிசம்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. நம்ம அன்ஷிதா அவர்களுமே செமையாக மாட்டிக்கிட்டு முழிச்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்போம். விஷால் அண்ட் அன்ஷிதா ஃபேவரட்டிசம் எப்படி இருந்துச்சு, அவங்க அசினு அப்படின்லாம் கூப்பிட்டு பேசிக்கிட்டதெல்லாம் நல்லா கலாய்ச்சி ஃபன் பண்ணி விட்டார் நம்ம விஜேஎஸ். ஸோ அடுத்து நம்ம முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டு அந்த கேப்டன்சி டாஸ்கில் பண்ண விஷயத்தை கண்டிப்பாக கேட்கணும்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அது நிறையாவே கொஞ்சம் அதிகமாகவே ரோஸ் நடந்துச்சு, சிலதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டு தோத்ததை வந்துட்டு ஆக்சுவலி நிஜமாலே தோத்துட்டார் அப்படின்ற மாதிரி தான் விஜேஎஸ் நினச்சிருக்காரு. அது சொல்லிட்டு இருந்தார், நான் அசிஸ்டன்ட் கிட்டலாம் பேசினேன். ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன வார்த்தைகள்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நீங்கள் வந்துட்டு விட்டு கொடுத்து இது பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டார், லைக் வந்துட்டு யார் இந்த வீட்டில் வேணும்னே வந்துட்டு எல்லா விஷயத்துக்கு வந்துட்டு சண்டைக்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாருமே வந்துட்டு most of them were saying Jacqueline. So Rana வந்துட்டு இங்கே வந்துட்டு அவரே சொல்லிக்கிட்டது, நாமினேட் பண்ணிக்கிட்டது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நாமினேட் மீன்ஸ் அவர் செல்ஃபாக சொல்லிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் சார் அவர்கள் ஃபைனலாக எவிக்ட் ஆகிறாரு. இந்த ரஞ்சித் சார் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மேட்டர் நடந்துச்சு. இது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியல. எபிசோட் பிரேக்கில் வந்துட்டு நம்ம ஜாக்லின், மஞ்சரி, முத்துக்குமரன் இவங்க மூணு பேருமே பேசிக்கிறாங்க. சவுண்டுக்கு வந்துட்டு அன்ஃபேர், லைக் வந்துட்டு கிளாப்ஸ் வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் கிளாப்ஸ் வர மாதிரி இருக்குது, லைக் வந்துட்டு that's unfair அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின் அவங்க வந்துட்டு முத்து மஞ்சரி கிட்ட சொல்கிறாங்க. Which is fair தான். என்னம்மா நீங்கள் வந்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு நினச்சிட்டு இருக்கிறத உள்ளே எப்படிமா கடிச்சு பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் அதேமாதிரி ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே அதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சௌந்தர்யா அவர்களுக்கு வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் எதுக்குப்பா இப்படி கிளாப்ஸ், ஏன் சின்ன கிளாப்ஸ் பயங்கரமாக கத்து அப்படிலாம் கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதையே வந்து ஜாக்லின் அவங்க அங்கே வந்துட்டு முத்துக்கிட்டையும் மஞ்சரிக்கிட்டையும் பேசுறது பார்க்க முடிஞ்சுது. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் சார் அவர்களை எவிக் செய்ததான் நம்ம பார்த்தோம். யாரையுமே நம்ம விஜய் சேவ் பண்ணல, டேரெக்டாக எவிக்ஷன் பண்ணிட்டார் ரஞ்சித் சாரை. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரஞ்சித் சார் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம பிரியா ராமன் மேம் இருந்தாங்க. பிரியா ராமன் மேமை பார்த்து நம்ம ரஞ்சித் சார் வந்துட்டு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகி ஒரு மாதிரி க்யூட்டாக இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஏவியுமே வந்துட்டு ஒரு பெரிய ஏவியாக இருந்துச்சு. நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம் ஒரு 76th டே வரைக்கும் நம்ம ரஞ்சித் சார் இருப்பாருன்னு சொல்லி. ஸோ it's வந்துட்டு நம்ம எல்லாருமே ஃபஸ்ட் வீக்கே அவர் போயிடுவார்ப்பா அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். பட் இதுக்கு வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு வீக்கில் இதுக்கு ஒரு காரணமாக இருந்தால் நம்ம ரவீந்தர் சார் நம்ம சொல்லணும். ஏன்னா ரவீந்தர் சார் தான் வந்துட்டு அந்த ப்ராங்க் விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி அதனால வந்துட்டு நம்ம ரஞ்சித் சார் யாருன்றதை நம்ம வெளியே தெரிஞ்சு அதனால கொஞ்சம் சப்போர்ட் இருந்துச்சு. அது ஆரம்பித்த ஆள் வந்து ரவீந்தர் சார் வந்து வெளியே போயிட்டாப்புல. இப்போ ரஞ்சித் சார் அவர்கள் 76th டே வரைக்கும் வந்தது வந்துட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ 76th டே வரைக்கும் அவர் வந்துட்டு நம்ம யாருமே அவரோட உண்மையான கேரக்டர் வெளியே வரலப்பான்னு சில பேர் சொல்கிறாங்க. இதுதான்ப்பா ஒரு உண்மையான கேரக்டர், ஜென்யூனான மனுஷன், இன்னோசென்டான ஆளுப்பா அவர் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஸோ என்னதான் சொன்னாலும் அவர் வந்துட்டு நல்லா விளாட்னாரு. So all the best for your future sir அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அதை பற்றி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி மக்களே, நம்ம விஜிஎஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இக்கு வச்சு முடிச்சுட்டு போனார். அடுத்த வாரம் பயங்கர கடினமாக இருக்கும், அதை பற்றி ரொம்ப பார்த்து விளையாடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜிஎஸ் அவர்கள் ஒரு இன்ட்டு கொடுத்துட்டு போனார். அது என்னெல்லாம் இருக்கும், அடுத்த வாரம் என்ன டாஸ்க் இருக்கும்ன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.